ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கூட்டணி அமைப்பேன். இல்லை நீங்கள்
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நினைக்கிற மாதிரி வெற்றி கூட்டணி அமையும், அமைப்பேன். என்னுடைய அருமை சொந்தங்களே, என் உயிரினும் மேலான, என் உயிரினும் மேலான, என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, நீங்கள் ஜாக்கிரதையாக ஊர் போய் சேருங்கள் என்று நாளைக்கு எனக்கு தொலைபேசியிலே பேசுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கூட்டணி அமைப்பேன். இல்லை நீங்கள்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நினைக்கிற மாதிரி வெற்றி கூட்டணி அமையும், அமைப்பேன், அமைப்பேன், அமைப்பேன் என்று மூன்று தரம் சொல்லுகிறேன். அதனாலே நீங்கள் யார் எதை சொன்னாலும் அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட வேணாம், கேட்கவே வேணாம். நீங்கள் காது கொடுத்து கேளாதீர்கள். நான் சொல்லுவது தான் நடக்கும், நடக்கப் போகிறது என்பதையும் சொல்லி உங்களுக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.